டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போதும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
லைனா அடுக்கி வை.
அண்ணே.
பாப்பா.
ஒன்றும் இல்லைண்ணே, வீட்டில் அம்மா தான் எப்பயும் சமைப்பாங்க. நேற்று ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சுகர் இல்லையா?
சுகர் இல்லைன்னா நல்லதானப்பா?
சுகர் இல்லைன்னா நல்லதா? அண்ணே, சுகர் இருந்தால் தானே டீ காஃபி போட முடியும். ஒரு கிலோ சுகர் கொடுங்க, சர்க்கரை கொடுங்க.
தம்பி, 1 கிலோ சுகர் போடுப்பா. வேற என்னப்பா வேணும்?
அப்பா தூங்கும்போது ஒரு 4-5 பேர் தினமும் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்கல. அப்பா நேத்தி கோவப்பட்டாப்ல, மேலே கையை வச்சிட்டாப்ல,
ஐயோ, என்னப்பா சொல்ற?
செத்துட்டாங்க. ஒரே ரத்தக்கரை. சரி, இன்னைக்கும் அதே மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான்
இன்னைக்கும் ஆகக்கூடாதா?
கொசு ஊற்றி கொடுங்க.
புரியலையே.
கொசுவை சொன்னனே.
ஓ, கொசுவத்தியா?
என் பொண்டாட்டி காலையில எவ்வளவு திமிரா என்கிட்ட பேசினா தெரியுமா?
என்ன தம்பி சொல்றீங்க?
துணி துவச்சு வைக்கணுமா? கல்யாணம் பண்ணிட்டா அவ சொல்றது எல்லாத்தையும் கேட்டுடணுமா? அதான் அவளுக்கே புரியுற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டான்.
மேல கீழே ஏதாவது கை வச்சிட்டீங்களா?
அண்ணே, மனுஷனா நீ? கட்டின பொண்டாட்டி மேல எவனா கைய வைப்பானா? அது ஆம்பளைக்கே அழகுலண்ணே.
பின்ன
ஜாமா விளக்கிட்டு துணியை துவச்சு வைக்கிறேன்னு நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால ஒரு ஜாமா வளர்க்குற பஞ்சு ஒன்று கொடுங்க. ம்,
வேற?
சுத்தமா கண்ணு தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் எப்படி இவ்வளவு தூரம் வந்த?
அண்ணே, நைட்ல தெரிய மாட்டேதுண்ணே.
மாலை கண் நோயா போதுப்பா, போய் நல்லா டாக்டரா பாரு.
ஒரே இருட்டா இருக்குண்ணே.
இருட்டா இருக்கா?
நைட்ல கரண்ட் போயிருது, அதான் ஒரே இருட்டா இருக்கு, கண்ணு தெரிய மாட்டேது. 2 மெழுகுவர்த்தி கொடுங்க, ஏத்தி வைப்போம். சோறே வர வர தொண்டையில இறங்க மாட்டேங்குது, ஒரே கஷ்டமா இருக்கு.
தொண்டையில எதுவும் புண்ணாப்பா?
அண்ணே, நீ கொடுக்குற அரிசி சரியில்லைண்ணே, நல்ல அரிசியா ஒரு 10 கிலோ போடு.
10 கிலோ. தம்பி, அந்த அரிசி ஏறா.
அப்புறம்ண்ணே, நம்ம வீட்டு பாத்ரூமு அடைச்சிக்கிச்சு, ரொம்ப வேலை வச்சிருச்சு.
ஏன் என் வீட்டு பாத்ரூம் யூஸ் பண்றியா?
இல்லைண்ணே, நான் நக்கலாச்சியில் சொல்லி க்ளீன் பண்ணிட்டேன். குளிக்கும்போது சோப்பு உள்ள வந்து அந்த மாதிரி அடைச்சிக்கிச்சு. அதான் 2 சோப்பு கூட, குளிக்க சோப்பு ஒன்றும் இல்லை, 2 சோப்பு கூட.
டேய், என்னால முடியலடா.
அதானே நானும் சொல்றேன், என்னாலையும் சோப்பு இல்லாம குளிக்காம இருக்க முடியல.
யோ, என்ன பொருள் வேணும்னு கேளியா, எனக்கு எதுக்கியா உங்க அதெல்லாம்?
சரிண்ணே, அவ்வளவுதான், பில்லு போடுங்க.
அப்பா முடிஞ்சா? மொத்தம் 1500 ரூபா ஆச்சு. தம்பி அதை எடுத்து வைடா.
1500 ரூபா தானா? ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணா, வர 16ஆம் தேதி நம்ம வழிகாட்டி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம்ல, அது முடிஞ்சு மறுநாள் ஒரு 48 நாளைக்கு மண்டலாபிஷேகம், அன்னதானம் கூட பண்ணுவாங்களே.
ஆமா,
மளிகை ஜாமான்லாம் வாங்க தேவைப்படும்ல,
பெருசா மளிகை ஜாமான் ஆர்டர் இதை கொடுக்க போறோம் உங்களுக்கு தேவையில்லாம நம்ம வேற வாய விட்டுமே. ஆ ஆமா.
அது முடிஞ்சு மறுநாள் பணம் கொடுத்துட்றேண்ணே. அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க, இப்போ காசு இல்லை.
ஓ அப்படியா தம்பி, நம்ம வீட்டுல நான்வெஜ் எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க சாப்பிடுவீங்களா?
ஓ, நல்லா சாப்பிடுவானே.
அட சாப்பிடுங்க தம்பி, நல்லா சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க. ஆனா கழுவுறதுக்கு கை இருக்கு. விட்றா கையா.